And that can be cropped as well. Yes, right. So all of can... these people's hands will go up. Right, so I'll move in front, yeah. but this is the short dead Okay. And then we can, like, Sure, pop. that's fine, that's fine. <laughs> and then okay. they're going to be doing speeches from here. Okay. The podium. Yes. Okay. So I will let you know when the general speaks. The general speaks. Will... <laughs> வர் மடுங்க புயலாக உரு மாணவம் கண் பட்டு போகுமோ மாலை வணக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நினைவுகள் பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்னும் அவது மனங்களையும் எண்ணங்களையும் இன்னமும் விட்டு அகலாமலேயே இருக்கின்றன அன்றுவுகள் அழுத குரல்கள் நமது காதுகளில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன அன்று அவர்கள் உடல் சிதறி உயிர் விட்ட காட்சிகள் இன்னமும் நம் கண் முன் நிற்கின்றன கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களாகிய நாம் தமிழ் கனடியர்களாகவும் உலகத்தின் பல நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்களும் தாயகத்தில் இன அழிப்புக்கு கொண்டிருந்த நமது உறவுகளை காப்பாற்ற பல்வேறு முயற்சிகளை எடுத்த காலம் அது லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் அப்போது நடந்து கொண்டிருந்த தமிழ் இன அழிப்பை தடுத்து நிறுத்த சொல்லி இந்த உலகத்திடம் கேட்டு பல பகுதிகளிலும் பல வீதிகளிலும் இறங்கி நின்ற காலம் அது இந்த உலகம் மக்களை இன அழுத்திலிருந்து காப்பாற்ற தவறிவிட்டது ஆயினும் நாம் சோர்ந்து விடவில்லை மீண்டும் அழுந்தோம் நமக்கு நீதி வேண்டும் என்று ஒன்றுபட்டோம் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நிவாரண உதவிகள் ஒரு புறம் செய்து கொண்டு மறுபுறத்தை தமிழ் இன அழிப்புக்கான அனைத்துலக அங்கீகாரம் அனைத்துலக பொறுப்பு கூறல் கரிகார நீதி மற்றும் தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீவு என்று பல அரசியல் இலக்குகளுக்காக கடுமையாக உழைக்க தொடங்கினோம் காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகளை எடுத்துரைக்க கூடிய உயிர் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் இன அழிப்புக்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஒரு முக்கியமான மைக்கல் ஆகும் இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை பிரம்சன் நகரில் ஷிங்கூசி பூங்காவில் அமையவிருக்கும் தமிழ் இன அழிப்பு நினைவகத்தின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வை ஆரம்பிக்கவிருக்கின்றோம் in Mullivaikar, Sri Lanka, in May 2009. Since 1948, successive governments of Sri Lanka Have carried out various acts of Tamil genocide, including. <laughs> பொது சுடரை தொடர்ந்து கெனேடிய தேசிய கீதம் மற்றும் தமிழீழ தேசிய பாடல் இசைக்கப்படவிருக்கின்றது தொடர்ந்து அனைவரையும் அழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம் We kindly ask you remain standing for the remain for the remaining playing of the Canadian National Anthem and the Tamililam National Anthem. <laughs> நாள் ஜனவரி எட்டு ஆயிரத்தி இருபத்தி ஒன்றன்று தவளின அழிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் யாழ் பக்கத்தில் அமைந்த தமிழின அழிப்பு நினைவகம் அரச அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது இந்த மோசமான செயலுக்கு எதிராக உலகம் முழுவதும் மற்றும் உலகங்கிலும் உள்ள பல நாடுகளில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் இதை கண்டித்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தனர் குறிப்பாக நகரபிதா சமூக வலைதளத்தில் பதிவு செய்தனர் பிராம்சன் நகர சபையானது தமிழ் இன அளிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிராம்டனில் ஒரு நினைவகத்தை கட்டுவதற்கு வாக்களித்தது நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பெற சபை உறுப்பினர்கள் ஒப்பனை மூலம் கெனேடிய தமிழர் தேசிய அவையை இத்தட்டத்தை பிரெஞ்சன் தமிழ் ஒன்றியம் பிரெஞ்சன் தமிழ் மூத்தோர் சங்கம் ஆகியோரின் உதவியோடு முன்னெடுத்து செல்லுமாறு கோரியது ஆகஸ்ட் பதினான்கு இருபத்தி நாலில் நகரில் அமைந்திருக்கும் தமிழ் இன அழிப்பு நினைவகத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட நிகழ்வானது கனடாவிலும் உலகங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்தது அடிக்கல் நாட்டு நிகழ்வை சில தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் குழப்பும் முயற்சியை மேற்கொண்ட போதிலும் எந்த தடங்கிலும் இன்றி அடிக்கல் நாட்டு நிகழ்வு மிகச்சிறப்பாக சிறப்பாக நடைபெற்றது பிரான்சன் மேயர் பாட்ரிக் பிரவுன் தொடர்ந்து இத்திட்டத்திற்கு கொடுக்கும் தலைமைத்துவத்திற்கும் முழுமையாக வழங்கும் ஆதரவைக்கும் உளமாண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சந்தர்ப்பத்தில் பிராம்பன் நகரம் தொடர்ந்து வழங்கும் ஆதரவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ் கனடியர்களின் வரலாற்றில் பதிந்துள்ள இந்த வேலை திட்டத்தில் பங்களித்து கொண்டிருக்கும் சக அமைப்புகள் பங்குதாரர்கள் மற்றும் தனிநபர்களின் கூட்டு முயற்சிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அத்துடன் பல்வேறு நிலைகளில் இந்நினைவகத்துக்கான கட்டுமான பணிக்கு வேண்டிய நிதி பங்களிப்பை வழங்கிய தனிநபர்கள் வணிக நிறுவனங்கள் சங்கங்கள் மற்றும் அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கள் மேலும் இந்நினைவகத்தின் கட்டமைப்பு பணியில் தமது நேரத்தை ஒதுக்கி அயராது பணியாற்றிய அனைத்து தன்னார்வ தொண்டர்களுக்கும் Thank you to all our dignitaries for joining us for the ribbon cutting ceremony. Next in our ceremony, we invite His Worship. Patrick Brown, to do the honors of unveiling the monument, we will now all join together to. Witness 呀，美丽的 Thank you to his worship Mayor Patrick Brown and all dignitaries who inaugurated the Tamil Genocide Monument today at Chinkusi Park in Brampton, Ontario, constructed in remembrance of the victims of the Tamil genocide being committed by the Sri Lankan state. Sri Lanka Arasal அழிப்பில் உயிரிழந்தவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக அமைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது அடுத்ததா Next we call upon Tamil genocide.